வணக்கம். கோடை விடுமுறையெல்லாம் ஆரம்பிச்சாச்சு. இப்போவும் ஒரு நூல் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், எல்லாரும் படிக்கிற மாதிரி. நம்ம மட்டும் இல்லை, நம்ம படித்ததை மற்றவங்களுக்கு சொல்லும் போது அது இன்னும் ஒரு சந்தோஷம் கொடுக்கும் இல்லையா? இது குழந்தைங்களுக்கு கூட நம்ம சொல்லலாம். ஒரு ஏறத்தாழ சொல்லப்போனால் 100 ஆண்டுகளுக்கு முன்னாடி 1900ங்கள் நம்ம இந்திய மக்கள் வாழ்ந்த, அதுலேயும் ஒரு குறிப்பிட்ட இனத்தினுடைய மக்கள் எப்படியெல்லாம் வாழ்ந்தாங்க, என்னென்ன கலாச்சாரங்களை அவங்க பின்பற்றினாங்க, அந்த கலாச்சாரத்தில் அவங்களுடைய விழாக்கள், அவங்க வீட்டினுடைய சடங்குகள் எல்லாத்தையும் எப்படி பின்பற்றினாங்கன்னு சொல்லி நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கும் நம்ம எல்லாருக்குமே சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு நூல். அது நம்ம ஊர், நம்ம இனத்தை மட்டும் சேர்ந்ததா அப்படின்னா அப்படியும் ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே இந்த நூலை வந்து நம்ம அடக்க முடியாது. இந்த நூல் இந்தியா, மலையா, பர்மா, ஈவன் ஜப்பானை கூட நம்ம சொல்லலாம். இந்த எல்லா நாடும் அந்த நாட்டில் உள்ள மக்கள் எப்படியெல்லாம் பேசுனாங்க, எப்படியெல்லாம் அன்னைக்கு வாழ்ந்தாங்க அப்படின்றத நம்ம கண்ணு முன்னாடி கொண்டு வந்திருக்காங்க இந்த நூலின் ஆசிரியர். அது மட்டும் இல்லை, அவங்களுடைய பேச்சு வழக்கு, அந்த வட்டார மொழி, இது எல்லாமே இந்த நூலுக்கு இன்னும் சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். பெண்ணா இந்த நூல் என்னைய வேற ஒரு கண்ணோட்டத்தில் தான் பார்க்க வச்சது. இந்த நூலினுடைய ஒரு ஹீரோயின் அப்படின்னு சொல்லலாம், மீனாட்சி அப்படின்றவங்க. அந்த மீனாட்சியோட கதாபாத்திரத்தில் ஏறக்குறைய 20லேருந்து 40 வயதுக்குள்ளே படிக்கிற ஒவ்வொரு பெண்மணியும் மீனாட்சியை தன்னை தானாகவே உணர்ந்து அந்த ஒரு கதாபாத்திரத்தினுடைய வாழ்ந்து வாழ்க்கையை ஒரு இப்படியும் வாழலாமா அப்படின்ற மாதிரி வேற கண்ணோட்டத்தில் நமக்கு காமிச்சு கொடுக்கும். அப்படிப்பட்ட ஒரு அழகான ஒரு நூல். பெண்களுக்கு மட்டும் கிடையாது, ஆண்கள், பல ஆண்கள் வந்து தாயுமான சாமிகளாகவும், ஒரு பெண்ணுக்கு எப்படியெல்லாம் ஒரு ஆண் இருக்கணும், ஆணுக்கு எப்படியெல்லாம் பெண் இருக்கணும், அவங்களுடைய குழந்தைங்க எப்படியெல்லாம் இருந்திருக்காங்க, வீட்டில் ஒரு பெரிய மனுஷின்னு இருந்தால் அந்த பெரிய மனுஷி எப்படி இருப்பாங்க, ஈவன் அது ஒரு மாமியார் ஆகட்டும் நாத்தனார் ஆகட்டும், இந்த மாமியார் நாத்தனார் இந்த மாதிரி ஒரு நெகட்டிவ் கேரக்டர்ஸே இல்லாமல் மாமியாருக்குள்ளே இருக்கிற அவ்வளவு அழகான நல்ல எண்ணங்கள், அந்த ஒரு காலகட்டத்தினோட அந்த உலகத்துக்குள்ளே போகணும்னு ஆசையாக இருக்கா? இது அத்தனைக்கும் பதிவு இந்த வைகாசி 19. வைகாசி 19 எழுதுனது இன்பா சுப்பிரமணிய அம்மா. ரொம்ப அழகாக எழுதியிருப்பாங்க. அன்பு அன்பு மட்டும்தானே எல்லாம் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி முழுக்க முழுக்க அன்பு மட்டும் இந்த நூலுக்கு குறைவே கிடையாது. நூலினுடைய முதல்ல ஆரம்பிக்கும் அக்கா குருவியிலேருந்து அங்கே ஓடிட்டு இருக்கிற சின்ன சின்ன நாய்க்குட்டியிலேருந்து சீம்பால் கொடுக்குற அம்மா பசுல ஆரம்பித்து இந்த நூல் முடிகிற வரைக்கும் அன்பு மட்டுமே முழுக்க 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 நிரம்பி இருக்கும். நல்ல இந்த ஒரு கோடை விடுமுறையை அன்பாலேயே நிரம்பி வழிய வைக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுக்கு ஏற்ற ஒரு நூல் தான் இந்த வைகாசி 19. ஆனால் இது ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கான நூல்னு சொல்லவே முடியாது. ஒரு குறிப்பிட்ட இனத்தை பற்றி நம்ம சொல்கிறதுனாலையும் அவங்களுடைய பேச்சு வழக்கில் கொண்டு போகிறதும் அந்த வட்டாரத்தையும் அந்த ஒரு இனத்தையும் பற்றி சொல்லும்போது இது வந்து இந்த கதைக்கு ஒரு மேலும் ஒரு மெருகையும் ஒரு சுவையையும் ஏற்றி இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் அந்த ஒரு சமுதாயத்திற்குள்ள மட்டும் இந்த நூல் கட்டமைச்சிருக்கா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. இது ஒரு சமூகத்திற்கான ஒரு நூல் அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு பெண் தனக்கான எந்தெந்த அளவுக்கான ஒரு மகிழ்ச்சியை தன்னோட வாழ்க்கையில் அனுபவிக்க முடியுமோ அத்தனை மகிழ்ச்சியையும் ஒரு பெண் அனுபவிச்சுட்டு தன்னுடைய 32 வயதிலேயே கணவனை இழந்துடுறா. இந்த நூலினுடைய கதாநாயகி மீனாட்சி சொன்னேன் இல்லையா, 32 வயதிலேயே அவங்க கணவரை இழந்துடுறாங்க. இழந்ததுக்கு அப்புறம் ஒரு அர்த்த நாரியா தன் கணவன், அவர் பெயர் அண்ணாமலை, அண்ணாமலையும் மீனாட்சியும் சேர்ந்த ஒரு கலவையா மீனாட்சி அதற்கு பிறகு முழுக்க தொடர்ச்சியா வாழ்ந்திருப்பாங்க. இங்க 1920களில் நம்ம நாட்டில் சுதந்திரமே கிடைக்கல. இங்கே எந்த அளவுக்கெல்லாம் போராட்டம் நம்ம சந்திச்சிருப்போம். இந்த போராட்டம் அத்தனையினுடைய ஒரு ஆணினுடைய வலி, இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு பெண்ணினுடைய உடல் உபாதைகள் அதனுடைய வலி எல்லாத்தையும் சேர்த்து தன்னுடைய குடும்பத்தையும் கட்டுக்கொலையாம தன் கணவர் சேர்த்து வச்ச அத்தனை சொத்துக்களையும் இந்தியா சுதந்திரம் அடைகிறதுக்கு முன்னாடியே மலையாவில் போய் உட்காந்து அங்க போராடி அங்க தன்னுடைய சொத்துக்கள் எல்லாத்தையும் மீட்டெடுத்து அங்க அந்த மலையாலையும் அப்போ சுதந்திர போராட்டம் தான் நடந்துட்டு இருந்தது. அப்பையும் தன்னால அந்த சுதந்திரத்திற்கு என்ன பங்களிக்க முடியுமோ கொண்டு போய் தன்னுடைய நகைகள், நான் தேடி போனதே எனக்கான ஒரு நியாயம் கிடைக்கதான், ஆனா அங்க போய் அவங்க போட்டிருந்த ஒரு நகையை அங்க சுதந்திர போராட்டத்திற்காக போராடிட்டு இருந்த நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸை சந்திச்சு ஒரு நகையை எடுத்து கழுத்துல போட்டிருந்த நகையை அவர்கிட்ட கொடுத்து சுதந்திர போராட்டத்திற்கு உதவி பண்ணட்டுமே அப்படின்னு சொல்லி கை குழந்தையை தூக்கிட்டு போய் அந்த நகையையும் கொடுத்துட்டு அங்க இருக்கக்கூடிய ஒரு போலீஸ் அதிகாரி அடிபட்டு விழுந்துட்டாரு. அவரையும் காப்பாத்தி அந்த ஒரு சின்ன வயசுலேயே ஒரு தாய்மை உணர்வை அடைஞ்ச மாதிரி அந்த போலீஸ் அதிகாரி மீனாட்சி அம்மா அப்படின்னு அழைப்பாரு. அவர் ஒரு கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவர். இவங்க இப்படி எல்லாம் போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு, எல்லாரையும் காப்பாத்தினா போதும் அப்படின்னு சொல்லி சலீம்னு ஒரு இஸ்லாமிய மதத்தை சேர்ந்த ஒருத்தர், மிலிட்ரியிலேருந்து ரிட்டையர்ட் ஆனவர். அவருக்கு குடும்பம் குழந்தைங்கள் யாரும் கிடையாது. அது வரைக்கும் சேர்த்து வச்ச அத்தனை சொத்துக்களையும் கையில் வெள்ளி அணாக்களாக மாற்றி வச்சுக்கிட்டு ஆங்கிலேயர்கள் அத்தனை பேரையும் எதிர்த்துக்கிட்டு இவங்க எல்லாரையும் ஒரு வண்டியில் கூட்டிகிட்டு வந்து வேற ஒரு இடத்துல விடணும், ஏன்னா அந்த இடத்துல இனி வாழ முடியலை அப்படிங்கும்போது தான் கையில் இருந்த அந்த அணாக்கள் ஒவ்வொருத்தரையும் இறக்கி விடும் போது 50 50 வெள்ளி அணாவாக எடுத்து கொடுத்துட்டு போயிட்டு இருப்பாரு. அதே மாதிரி நம்ம ஊரை சேர்ந்த ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த திருமாயின்ற கதாபாத்திரம் இவங்களுக்கு மீனாட்சியோடவே போய் அங்கே ஊரில் இருந்து அவங்களுக்கு வீட்டுக்கு தேவையான அத்தனை வழிகளையும் செஞ்சு அன்னம், சாலா, செங்கமலம், தெவ்வியாச்சி இப்படி ஏகப்பட்ட கதாபாத்திரங்கள் வந்து வந்து போகிறாங்க. இஸ்மாயில் பாய், இவங்க எல்லாருமே ஒவ்வொரு கட்டத்திலையும் அவங்கவுங்களால முடிஞ்ச உதவிகளை எப்படியெல்லாம் கொடுக்க முடியுமோ அப்படியெல்லாம் கொடுத்து கூடவே நின்று இந்த மீனாட்சிக்கு சப்போர்ட் பண்ணி அவங்க முழு வெற்றி அடைஞ்சு நம்ம நாட்டுக்கு திரும்ப வர்ற வரைக்கும் ஒரு மிகப்பெரிய பிரளயம், பயணம் எல்லாத்தையும் அழகான ஒரு மொழி நடையில தமிழ், தமிழ் உணர்வு, அன்பு, பாசம் இது எல்லாமே எல்லா இடத்துலையும் நிரம்பி வழிஞ்சிட்டே இருக்கும். அதே மாதிரி இங்கே வாழ்ந்துட்டு இருக்கிற இப்போவே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நம்ம ஊர்ல இருந்து வெளிநாடுகளில் போய் நிறைய ஆண்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த ஆண்கள் அங்கே இருந்து அவங்க அனுபவிக்கக்கூடிய வலிகள், குடும்பத்தை பிரிஞ்சு இருக்கும் போது அவங்க எப்படியெல்லாம் பொருள் தேடுறதுக்காக ஓடுறாங்க, இந்த எல்லா கஷ்டத்தையும் மிக அழகா நேர்த்தியா எடுத்து சொல்லியிருப்பாங்க. ஆண் மட்டும்தானே அங்கே சம்பாரிச்சிட்டு இருக்காரு, இங்க பெண் அவங்கள விட்டு தள்ளி இருக்கும் போது அவங்கள எந்த அளவுக்குலாம் மிஸ் பண்றாங்க அதையும் ரொம்ப அழகா எடுத்து சொல்லி ஒரு கணவன் மனைவி எப்படி இருக்கணும், எப்படியெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்றதையும் வேற ஒரு தம்பதிகளை வச்சு நமக்கு புரிய வச்சிருப்பாங்க. இப்படி தம்பதிகள் சகிதமா வாழ்ந்துட்டு இருக்கும் போது இனிமே இந்த வாழ்க்கையை வாழலாம் அப்படின்னு ஆசைப்பட்டு நம்ம இனிமே வாழணுங்க அப்படின்னு தன் கணவர்கிட்ட சொல்லி ஒரு வாழ்க்கையை அப்பதான் ஆரம்பிக்கணும்னு 32 வயசுலதான் முடிவு பண்றாங்க. முடிவு பண்ண வெகு சில நொடிகள்லேயே கணவர் இறந்துடுறாரு. அதுக்கப்புறம் அந்த பெண் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தனக்குள்ளேயே தன் கணவரையும் இணைச்சிக்கிட்டு வாழ்ந்துட்டு போற ஒரு வாழ்க்கைன்றது இன்னைக்கு வேணும்னா சாதாரணமா இருக்கலாம். 100 வருடத்திற்கு முன்னாடி இப்படி ஒரு வாழ்க்கையை, இப்படி ஒரு பயணத்தை, இப்படி ஒரு மனதிடத்தை அந்த பெண்ணிற்கு தன்னுடைய எழுத்துக்களால் கொடுத்த பெருமை இன்பா சுப்பிரமணியம் அம்மா அவர்களை சேரும். தன் சொத்துக்களை மீட்டுட்டு வர்றாங்க. அந்த சொத்தை மீட்டுட்டு வரும்போது கூட அது வந்து வேற ஒருத்தர் தெரியாம வாங்கிடுறாங்க, ஏமாந்து வாங்கிடுறாங்க. அந்த குடும்பம் கூட நம்மளால கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு அந்த இடத்துலயே அவங்களுக்கு ஒரு வேலையும் போட்டு கொடுத்து அதுல ஒரு சின்ன சொத்தை பங்கிட்டு கொடுத்து நீங்க இதை வச்சுக்கோங்கன்னு கொடுத்துட்டு வர்றதெல்லாம் கணவனை இழந்த ஒரு பெண்ணால கொடுக்க முடியுமா அப்படின்னா கொடுத்துட்டு தான் வந்திருக்காங்க. இது ஒரு உண்மை கதை. இந்த கதையை படிக்கும் ஒவ்வொரு பெண்ணுக்கும் சரி, ஒவ்வொரு ஆணுக்கும் சரி, ரொம்பவே ஒரு வித்தியாசமான கதைக்களத்தை, ஒரு உண்மையான கதைக்களத்துல வாழ்ந்துட்டு வந்த அனுபவம் கண்டிப்பா இருக்கும். இவங்க எழுத்து நடையில ஒரு பெரிய பலம் இருக்கு.
மீனாட்சி சொன்னேன் இல்லையா, அந்த மீனாட்சி எப்படி இருப்பாங்கன்றத, அண்ணாமலை எப்படி இருப்பாங்க, அடைக்கப்பன் எப்படி இருப்பாங்க, பெரியாச்சி எப்படி இருப்பாங்க, கிம் எப்படி இருப்பாங்க, சூஃபி கதாபாத்திரம், உம்மா, இப்படி எல்லாருமே எப்படி இருப்பாங்கன்றத இந்த எழுத்து நடையிலேயே அந்த உருவத்தை நம்ம கண்ணு முன்னாடி கொண்டு வர்றது இவங்க எழுத்தினுடைய மேலும் ஒரு சிறப்பு அப்படின்னு தான் சொல்லணும். அழகான அலங்கரிச்ச ஒரு அம்மன் சிலையா இந்த மீனாட்சியை குழந்தை பருவத்துல நம்ம எல்லார் முன்னாடியும் கண்ணு முன்னாடி கொண்டு வந்துட்டு, அதே மீனாட்சி அர்த்தநாரியா மாறும்போது எப்படி இருக்கா, அதே மீனாட்சி இன்னும் வயசானதுக்கு பிறகு அவளுடைய அப்பத்தாவின் சாயலும் அந்த மீனாட்சிக்கு வந்துடும். தன்னுடைய கடமைகள் எல்லாத்தையும் முடிச்சிட்டு ஒரு தகப்பனா ஒரு அம்மாவா திரும்ப தான் குழந்தைங்க கிட்டையும் தன் மாமியார் கிட்ட ஒரு மகனாவும் வந்து சேரும் வரைக்கும் அந்த ஒரு உருவத்தை அவங்களுடைய எழுத்து நம்ம கண்ணு முன்னாடி அப்படியே கொண்டு வந்து கொடுத்துருக்கிறது இந்த நூலுக்கு வெகு சிறப்பு.